வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வந்த டெய்லர், டிரைவர், HELPER, செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலைக்கு இருக்கிற சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டெய்லர் வேலைவாய்ப்பு, HELPER வேலைவாய்ப்பு வேகமாக பார்த்துருவோம். எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லராக வேலைவாய்ப்புக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா திருப்பூர் ஃபுல்லாக எக்கச்சக்கமான கம்பெனி இருக்குது. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி, தங்குற இடத்தோடு இருக்கிற மாதிரி நிறைய இருக்குது. திருப்பூருக்குள்ளே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற டெய்லருக்கும் உங்கள் ஏரியாவிலேயே நிறைய டெய்லர் வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக HELPER, செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய இலவச வேலை வாய்ப்பு தான். ஜிவிஎஸை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஜிவிஎஸில் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. வாங்க வேலை வாய்ப்பில் பார்ப்போம். ரிச் காட்டன் இந்த நிறுவனத்தில் ஓவர்லாக் டெய்லர் கேட்குறாங்க. சம்பளம் 13,000லேருந்து 17,000. அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்துக்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்கள், தாராபுரம் ரோட்டில் காஸ்மோடெக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் மிகப்பெரிய நிறுவனம் இது. வந்தீங்கன்னா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு செட்டில் ஆயிரும் உங்களுக்கு. சம்பளமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு 450 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 15,000லேருந்து 19,000 சம்பளம். அப்போ ஒன்றரை ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 19,000, 20,000, 22,000 வரைக்கும் வரும். ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் 10 10 20 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு, கே செட்டிப்பாளையத்தில். திருப்பூர்லேயே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிற மாதிரி வேலை வேணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய டெய்லர் கால் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்கிற மாதிரி மிகப்பெரிய நிறுவனம் Cosmotex. Tailor, flatlock, tailor overlock 10 10 பேர் 20 பேர்த்துக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்குது இந்த நிறுவனத்தில். அடுத்து பாருங்க, தோட்ட வேலை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கார்த்தி அக்ரி ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி தாராபுரத்தில் தங்குற இடத்தோட தோட்ட வேலை இருக்குது. அடுத்து பாருங்க, சுவாதி நிட் ஃபேப்ஸில் காலர் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டராக HELPER இருக்குது. சாய் ஆகாஷ் பேக்கரியில் HELPER இருக்குது. ஆறு மணிக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெடில் கம்பெனிக்குள்ளே பேக்கிங், செக்கிங், கைமடின்னு சொல்லி HELPER வேலை வாய்ப்பு இருக்குது. அதே நிறுவனத்தில் ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் இருக்குது. அதாவது டெய்லருக்கு திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய நிறுவனங்கள். ஆறு மணக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெடும் மிகப்பெரிய நிறுவனம் தான்.
அடுத்து பாருங்கள், ஸ்ரீ செந்தூர் முருகன் நிட் ஃபினிஷர்ஸ் இந்த நிறுவனத்தில் HELPER இருக்குது. சந்திராபுரத்தில் ரியல் பேக்கேஜஸில் HELPER இருக்குது. பிரிண்டிங் மிஷின் ஆப்ரேட்டருக்கு அசிஸ்டன்ட் மாதிரி. ஸ்ரீ செந்தூர் முருகன் நிட் ஃபினிஷர்ஸில் வாஷிங் யூனிட்டு, காம்பேட்டிங் யூனிட்டில் HELPER வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து சதன் பிளாஸ்டிக்குன்னு சொல்லி பாலிபேக் கம்பெனியில் HELPER வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து எஸ் மீடியா சொல்யூஷன் சொல்லி சென்னையில் HELPER வேலை வாய்ப்பு இருக்குது. டிஎல் ஃபேஷன் HELPER வேலைவாய்ப்பு, காலர் நிட்டிங் மிஷின் ஓட்டுற மாதிரி டிஎல் ஃபேஷனில் HELPER வேலைவாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய வீட்டு வேலை, சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. அதுக்கு எத்தனை நிறுவனங்களில் என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது இப்போ பாருங்கள். சமையல் வேலைக்கு மட்டுமே மொத்தம் சமையல் வேலை, வீட்டு வேலை, டெலிவரி வேலை, டிரைவர் வேலை எல்லாம் சேர்ந்து 28 நிறுவனங்கள் இருக்குது. சமையல் வேலை 2 நிறுவனத்தில் இருக்குது. டெலிவரி பாய்ஸாக 4 நிறுவனத்தில் இருக்குது. டிரைவர் பேட்சுக்கு 6 நிறுவனத்தில் இருக்குது. டிரைவர் ஹெவிக்கு 3 நிறுவனத்தில் இருக்குது. டிரைவர் எல்எம்விக்கு 3 நிறுவனம், எலக்ட்ரீஷியன் 1 நிறுவனம், வீட்டு வேலை 3 கம்பெனி, செக்யூரிட்டியாக 6 கம்பெனி இருக்குது. இதெல்லாம் எந்தெந்த கம்பெனி வேகமாக பார்த்துடலாம் பாருங்கள். ஜெனி அப்பேரில் சமையல் வேலை இருக்குது, டிரைவர் வேலை இருக்குது. ஜிகே கார்ஸில் டிரைவர் வேலை இருக்குது. உதயம் மளிகை ஸ்டோரில் டிரைவர் பேட்ச் இருக்குது. கதிர்வேல் ஹோமில் சமையல் வேலை இருக்குது. எவ்ரிடி ஸ்பின்னிங்கில் டிரைவர் ஹெவி இருக்குது. ரெஜினோ விண்டர்ஸில் செக்யூரிட்டி இருக்குது. அருள் மேரி கிரேன்ஸில் டிரைவர் ஹெவி இருக்குது. டிஎல் ஃபேஷனில் டிரைவர் பேட்ச் இருக்குது. சன்வின் இம்பெக்ஸில் செக்யூரிட்டி இருக்குது. A1 டெக்ஸ் ப்ராசஸில் எலக்ட்ரீஷியன், A1 டெக்ஸ் ப்ராசஸ்லேயே செக்யூரிட்டி, பப்பீஸ் இன்ட்வேரில் வீட்டு வேலைக்கு இருக்குது. வீனஸ் கார்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு இருக்குது. கேடி கார்மெண்ட்ஸில் செக்யூரிட்டி இருக்குது. பப்பீஸ் நெட்வேரில் செக்யூரிட்டி இருக்குது. வேலன் பிரிக்ஸில் டிரைவர் ஹெவி இருக்குது. பொங்கலூர் ரூஃபிங்கில் டிரைவர் பேட்ச் இருக்குது. ஜூபிட்டர் நிட்டிங் மில்ஸில் டிரைவர் எல்எம்வி இருக்குது. எஸ்ஆர் ட்ரேடர்ஸில் டிரைவர் பேட்ச் இருக்குது. லாரல் டெக்னாலஜிஸில் டிரைவர் டெலிவரி பாய்ஸ் இருக்குது. ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சியில் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. வர்ஷா கொரியரில் டெலிவரி பாய்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா எத்தனை வேலை வாய்ப்பு, எத்தனை நிறுவனங்கள் இப்போ ஸ்க்ரீனில் மாறி மாறி வந்துகிட்டே இருந்திருக்கு பாருங்கள். என்னென்ன வேலை, என்ன மாதிரி நல்லா வீடியோவை நிறுத்தி கூட பார்த்துக்குங்க. அது என்ன வேலைனாலும் இதில் இருக்குது. இதை விட ஈஸியாக பார்க்கணுன்னா நம்மளோட மொபைல் ஆப் இருக்குது. GVS Jobsனு ப்ளே ஸ்டோரில் கொடுத்தீங்கனாலும் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜிவிஎஸோட இந்த யூடியூப் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் ஆப்போட லிங்க்கு கொடுத்துருக்கேன். மெயினாக நம்ம சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், ஜிவிஎஸில் எல்லா கேட்டகரியிலையும் எல்லா ஏரியாவிலையும் தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு இருக்குது. கால் பண்ணிங்கன்னா போதும், ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் எடுப்பாங்க. உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வரைக்கும் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பார்த்துக்குவாங்க. இது போக இனி தினமும் நம்ம வேலை வாய்ப்பு நேர்லையும் கொடுக்க போகிறோம். எத்தனை மணிக்கு? காலையில் 10 மணிக்கு.
அந்த வேலைவாய்ப்பு நேரலையில் நிறைய ஜாப் அலாட் இருக்குது. 10 மணிக்கு வேலைவாய்ப்பு நேரலை வந்துடும். 100% இலவசமான வேலைவாய்ப்பு தான். ஆண்களுக்கு பெண்களுக்கு சற்று முன் வந்த வேலைவாய்ப்பில் பிரித்து பிரித்து போட போகிறோம். டிரைவர், ஹெல்பர், செக்யூரிட்டின்னு சொல்லி பதிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு மேட்சாக வேலைவாய்ப்பு வந்தோன்னா ஜாப் அலர்ட்டும் கொடுக்க போகிறோம். ஜிவிஸோடு இணைஞ்சிருங்க. இந்த யூடியூப் சேனல் 100% இலவசமாக நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உங்களோட வேலைவாய்ப்பை நிச்சயமாக உறுதி செஞ்சிடும். தினமும் 10லேருந்து 15 பேர் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. 100லேருந்து 200 பேர் கம்பெனி நம்பர் வாங்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. 300 பேர்த்துக்கு மேலே டெய்லி கூப்பிட்டுருக்காங்க. யார் யார் ஜிவிஎஸ்ஸை உறுதியாக நம்பி யார் யாருக்கு உண்மையாக வேலை தேவை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜிவிஎஸ் 100% சப்போர்ட் பண்ணி உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சிட்றாங்க. இந்த சேவையை ஜிவிஎஸ் கடந்த 15 வருஷமாக பிரத்யேகமாக செஞ்சிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.